வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. 25ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நானும் கார்த்தி திரும்பி வந்திருக்கோம். லேர்ன் டு ஒன். இன்னைக்கு வந்து கார்த்தி வந்து டேக்ஸ்னா என்னன்னு கேட்க வந்திருக்கு. ஏன் நம்ம டேக்ஸ் கட்டுறோம்?
சார், ஏன் நம்ம டேக்ஸ் கட்டுறோம் இல்லை, ஓல்டு டேக்ஸுக்கும் நியூ டேக்ஸுக்கும் இருக்கிற டிஃப்ரென்சஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம்.
ம் ம்.
சார், இப்போ வந்து டேக்ஸ் விட்டுருக்காங்க பட்ஜெட்டு.
ம்.
ஓல்டு டேக்ஸுக்கும் நியூ டேக்ஸுக்கும் இருக்க
டேய், இந்த பட்ஜெட் மாத்திரம் இல்லடா, இப்பயும் இருக்குது, அப்டேட் பண்றாங்க.
சரி, ஓகே, எப்படி இருக்கிறது அப்டேட் பண்ணுறாங்களே, இந்த அப்டேட்டுக்குள்ள ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஷியேஷன் நீங்கள் எனக்கு சொல்லணும். ஏன்னா எனக்கு தெரியல.
நீ ஃபர்ஸ்ட் வந்து இந்த அப்டேட்டுக்கு முன்னாடி நீ ஃபர்ஸ்ட் டேக்ஸ்னா என்னன்னு புரிஞ்சிருக்கியா?
ம்.
எதுக்கு டேக்ஸ் கட்டுறேன்னு?
இல்லை, டேக்ஸ் அதுவும் எனக்கு தெரியாது சார். ஃபர்ஸ்ட்டு டேக்ஸ்னாலே என்னன்னு சொல்கிறேங்க, அதுக்கப்புறம் அது ஓல்டு டேக்ஸ் என்ன.
டேக்ஸ் வந்து கவர்மெண்ட்டோட வருமானம், சரியா?
ஓகே. ம்.
கவர்மெண்ட் எல்லாத்துக்கும் டேக்ஸ் போடுவாங்க.
ம்.
நீ ஒரு கடையில் போய் பில்லு வாங்கி சாமான் வாங்குறல, பில்லு வாங்காத போது ஒரு டேக்ஸும் கட்ட மாட்டேன்.
ம். ம்.
கடைக்காரன் சாப்பிட்டுருவாங்க, சரியா?
ஆமாம்,
பில் உனக்கு கேட்கறான், பில்லு வேணுமா? நீ வேண்டான்ட்டேன்னா அவன் சாப்பிட்டுக்கிறான், உனக்கு ஒன்றும் கிடையாது.
அந்த காசை ம். ம்.
நீ பில்லு கொடுக்க போடலன்னா நீ அட்லீஸ்ட் சொல்லு, கொஞ்சம் டிஸ்கவுண்ட் வந்து கொடுங்க, பில்லு கொடுக்க மாட்டேங்கிறீங்கல்ல, கொஞ்சம் டிஸ்கவுண்ட் வந்து பண்ணுங்கன்னு கேளு.
ம்.
உடனே நான் பில்லு போட்டுறேன் பாவம், உடனே அவன் பில்லு போட்டுருவான், சரியா?
ஓகே. கவர்மெண்ட்டுக்கு. புரியுது புரியுது புரியுது. ம்.
நீ ஃபர்ஸ்ட் என்ன கேட்கணும், எப்பயும் நீ கடையில் சாமான பொருள் வாங்கும்போது பில்லு கேட்பேன். பில்லு இல்லாமல் வாங்கவே வாங்காத, அது ஃபர்ஸ்ட் கற்றுக்கோ.
ஆமாம், எப்பயுமே பில் இல்லாமல் வாங்கக்கூடாது. ஓகே. ம்.
ரெண்டாவது, நீ சம்பளம் வாங்குறல்ல, அதுலேருந்து கவர்மெண்ட் வருமானம் எடுத்துக்கும்.
ம். ம். எதுக்கு சார் எடுத்துக்கிறாங்க? காரணம் என்ன?
ஏன் காரணம் கரெக்டு. உனக்கு ரோடு கொடுக்குறாங்க, சரியா?
ம். ம்.
உனக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் கொடுக்குறாங்க, ஏர்போர்ட்லாம் கட்டுறாங்க, சரியா?
ம். ம்.
வெளிநாட்டு ஊர்லலாம் எஜுகேஷனும் ஃப்ரீயாக கொடுப்பாங்க.
ஆனால் இது எல்லாருக்குமே.
இரு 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 யூரோப்லலாம் வந்து ஸ்காண்டினேவியாலலாம் ஸ்கூல் ஃப்ரீ, காலேஜ் ஃப்ரீ, கவர்மெண்ட் எல்லாத்தையும் உனக்கே கட்டிடும்.
ம். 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 ஆமாம், வெளிநாட்டில் ஆமாம் எல்லாமே free. Medicine, doctor free.
Medicine, doctor free, எல்லாமே ஃப்ரீ.
ம்.
ஸோ நீ ஆமாம், இங்கே வந்து நம்ம நாட்டில் வந்து ஒன்றுமே ஃப்ரீ கிடையாது, சரியா?
இங்கே அப்படி கிடையாது.
எல்லாம் வாங்கிடுவாங்க.
ஃப்ரீன்னு சொல்கிறாங்க.
அந்த ஊர் மாரி பணத்தை இப்படி வாங்கிப்பாங்க,
ஆனால் ரிட்டர்ன் நம்மக்கிட்ட.
சரியா? இந்த கவர்மெண்ட் மாத்திரம் சார், எல்லா கவர்மெண்ட்டும் அப்படிதான், சரியா?
ஆமாம் ஆமாம்மா, அது நம்ம இல்லை, அது சொல்ல.
நான் வந்து உடனே நான் நம்ம பிரைம் மினிஸ்டர் குத்தம் சொல்லலை.
ஐயோ, அப்படி சொன்னால் அப்புறம் நம்மளை ஆன்டி இந்துன்றுவாங்க. அது நமக்கு தேவையில்ல.
ஆமாம், நான் நம்ம இண்டிபெண்டன்ஸ் வாங்கிலேருந்து இப்படி தான் இருக்கும். கவர்மெண்ட் எக்ஸ்கியூஸ் என்னன்னா, நிறைய பேர் டேக்ஸ் கட்ட மாட்டேங்கிறாங்க, சரியா?
கட்டுறோம்னா. ம். ம்.
கொஞ்சம் சில பேர் தான் டேக்ஸ் கட்டுறாங்க.
ம்.
நிறைய பேர் டேக்ஸ் கட்டினா, எல்லாரும் டேக்ஸ் கட்டினா நிறைய பணம் கவர்மெண்ட் கிட்ட இருக்கும்.
ம்.
அப்போ நாங்கள் நிறைய செய்யலாம்.
ம்.
ஸோ எப்படி சொல்லிட்டாங்கன்னா அது ஒன் ஃபால்ட் தான்,
இதெல்லாம் எனக்கு <laughs> கரெக்ட் Correct sir.
எங்க ஃபால்ட் இல்லை இது.
எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, டாக்ஸ் நம்ம கட்டுறோம்.
ம்
இப்ப நானும் டாக்ஸ் கட்டுறேன். நீங்களும் கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு இதுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பொருள் ஒண்ணு வாங்குறோம்.
ம்
எனக்கும் அது ரூ. 200 அந்த டாக்ஸ் தான் 10%. இப்ப முகேஷ் அம்பானி அவருக்கும் 10% டாக்ஸ் தான். எங்க 2 பேருக்கும் ஒரே டாக்ஸ் தான்.
ஆமா, பொருள் வாங்கும்போது டிஃப்ரென்ஸ்.
வாங்கும்போது. ஏழையா இந்த டாக்ஸ்.
நீ பொருள் வாங்கும்போது பெட்ரோல் போடுறல, அவனையும் அதே டேக்ஸ் தான் கட்டுறான், சரியா?
ம். ம். ஆமா.
ஆனா அவன் வந்து சம்பளத்தை வந்து கம்பெனியில எக்ஸ்பென்ஸா காமிக்கிறான். ஸோ அவன் அதான் அவன் என்ன சொல்றான்னா, நான் என் கம்பெனிக்கு நான் வேலை செய்யறேன், சரியா?
எக்ஸ்பென்சிவ்னா எப்படின்னா புரியல. ம். ம். ம்.
என் கம்பெனிக்கு வேலை செய்யறதுனால என் கம்பெனி வந்து எனக்கு பெட்ரோல் போடுது, எனக்கு ஒரு வண்டி தருது, சரியா?
ம். ம். ம்.
எனக்கு எல்லாம் இதெல்லாம் செய்யுது, சரியா?
ம். ம்.
ஸோ அதெல்லாம் கம்பெனியோட செலவு, என் செலவு கிடையாது.
ஓகே. ஓகே. இப்ப என்னன்னா இன்னொரு விஷயம் என்ன?
ஸோ ஒரு பில்லு வாங்குறாங்கல்ல டேக்ஸு, அது அவன் சம்பளத்துலேருந்து கிடையாது.
ம். ஆமா.
அவன் போய் அவன் கம்பெனியில் கொடுத்துருவான், அவன் கம்பெனி வந்து அந்த பணத்தை அவன் கொடுத்துருவான்.
ஆமா, ஆமா, ஆமா குடுத்துருவான். சரி. அது குடுத்துருவோம் சார். எனக்கு என்னன்னா ம்.
நீ ஆனால் அந்த பொருள் வாங்குறல, நீ இங்கே போய் கொடுக்க முடியாது.
ஆமா. நான் வந்து அந்த டாக்ஸ் அதாவது டாக்ஸா
அந்த பில் அப்படியே ஃபோல்டு பண்ணி அவன் பேக்கெட்டில் வச்சுக்கலாம். பிஸ்னஸ்காரங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்களா, அவங்க வந்து சம்பளம் டேக்ஸ் கட்ட விதமே வேற, சரியா?
ம். ஓகே. பிசினஸ் பண்றவங்க. ஓகே. ஓ.
அவங்க வந்து கம்பெனிக்கு வந்து சேவை செய்கிறாங்க.
சேவை செய்றாங்க. அது எப்படி கம்பெனிக்கு லாபம் பார்க்காம சேவை செய்றாங்களா சார்? எப்படி சார் நம்ப முடியுது?
அது மாதிரி தான் அப்படிதான் அதுதான் ஆடிட்டிங். நீ டேக்ஸ் பற்றி நல்லா கற்றுட்டேன்னா நான் கம்பெனிக்கு சேவை செய்வேன்.
ம். ஓ! அத பத்தி புரிஞ்சவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அப்போ.
கரெக்ட், ஆமாம்.
ம்.
ஸோ நீ இப்பயும் அதை பார்க்கும்போது அவங்க எப்பயும் கம்பெனி வந்து கன்சல்டன்ட்டும்பாங்க.
ம்.
நீ ஒரு கம்பெனி கன்சல்டன்ட்னா நீ டேக்ஸ் டிடக்ஷன் நான் சொன்னேன்ல, உனக்கு புரிய வச்சேன்ல.
ம். ஆமா. லாஸ்ட் டைம் பேசும்போது.
நீ வந்து ஆமாம், நீ வந்து எனக்கு 100 ரூபாய் நீ கடன் வாங்கிட்டு வாங்கிட்ட, எனக்கு 100 ரூபாய் நீ தரணும்.
ம்.
ஆனால் நீ என்ன தர சொல்றேன்னா, கொடுக்கும்போது அந்த 100 ரூபாயில நீ அந்த 100 ரூபாய் கொடுக்கும்போது நீ என்ன சொல்றேன்னா, பாருங்க நான் உங்களுக்கு என் வீட்டிலேருந்து கிளம்பி வந்தேன்ல, அது பெட்ரோல் போட்டேன், இந்த 2 ரூபாய் நான் எடுத்துக்கிறேன், சரிங்களா?
நான் வந்து ஓகே. ஓகே.
வர வழியில பசிச்சுது, கொஞ்சம் டிஃபன் சாப்பிட்டேன், ஒரு 10 ரூபாய் எடுத்துக்கிறேன், சரிங்களா?
ம். ம். புரியுது. புரியுது, புரியுது.
அப்படி அப்படி சொல்லி சொல்லி கடைசியில் அந்த 100 ரூபாயிலேருந்து ஒரு 60 ரூபாய் என் கையில் கொடுத்துட்டு அந்த பாக்கி 40 ரூபாய் எனக்கு செலவாச்சு, சரியா?
ம். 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 அத நான் எடுத்துக்கிறேன்.
அது ஆமா ஆமா, அது உங்களை சரியா 100 ரூபாய் ஆயிடுத்து கணக்கு.
மீதி ரூ. 60 நீங்க எடுத்துக்கங்க, உங்ககிட்ட குடுத்துருவேன். ஓகே. ம். ம். ஓகே. ம். புரியுது, புரியுது.
அதான் டிடக்ஷன்.
ஓகே.
அப்படிதான் அந்த பணக்காரங்கெல்லாம் டேக்ஸ் கட்டுறாங்க.
ம். ஓகே.
கன்சல்டண்ட்டாக இருக்கும்போது நான் அந்த 100 ரூபாய் லாபம் பண்ணேன்ல, இந்த 100 ரூபாயில நான் வந்து உங்களுக்கு கரெக்டான 30 ரூபாய் நான் தரணும் டேக்ஸு.
ம். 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 ம்.
ஆனால் நான் அந்த 100 ரூபாய் செய்யவே இல்லை.
ம்.
நீ உடனே கவர்மெண்ட் கேட்குறது, எப்படி நீங்கள் செய்யாமல் இருந்தீங்க?
ம்.
அந்த 100 ரூபாய் செய்யறதுக்கு நான் பிளேனில் பறந்தேன், இந்தாங்க பில்லு, சரிங்களா? நான் காரில் போனேன், இந்தாங்க பில்லு.
ஓ! இதெல்லாம் நான் ட்ரை பண்ணேன்.
ஆமாம், 3 வேளை சோறு, ஆமாம் ஆமாம், 3 வேளை சோறு போட்டேன், சாப்பிட்டேன், இந்தாங்க பில்லு.
ஓகே. பண்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் பண்ண மாரி.
பார்த்தீங்கன்னா இவ்வளோ பில் ஆயிடுச்சு. 100 ரூபாய் வந்து சரி, அதோட கம்மியாயிடுச்சு, லாஸ் ஆயிடுச்சுங்க, சரிங்களா?
சரியா போச்சு. Okay, okay. ம்.
அதனால லாஸ் ஆனதுனால அடுத்த வருஷம் கூட நான் டேக்ஸ் கட்ட மாட்டேன்.
ம்.
ஏன்னா இவ்வளோ லாஸ் இருக்குல்ல, இந்த லாஸ் நான் அடுத்த வருஷத்துக்கு நான் எடுத்துன்னு போகணும்.
ம்.
ஏன்னா இதுவரை நான் ரெக்கவர் பண்ணணும்ல.
ம்.
நம்ம டாடா மோட்டார்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கல்ல, அந்த திடீர்னு ஆமா, எப்படிலாம் கம்பெனியில் காமிப்பாங்க டெக்ஸ்ட் புக்ல.
கரெக்ட்டு தான். என்ன சார் ஆச்சு அதுல? நமக்கு அதெல்லாம் பார்த்ததில்ல சார்.
ஆமா ஆமா, எப்படி காமிப்பாங்கன்னா, இந்த வருஷம் லாஸை அடுத்த வருஷம் வரைக்கும் நாங்கள் எழுதணுங்க, ஏன்னா அவ்வளோ லாஸ் இருக்கு இதுல.
நீங்க சொல் ம். இப்படிலாமா சார் பண்ணுவாங்க?
ஆமா, ஸோ டேக்ஸ் இதெல்லாம் அப்படி அப்படி பண்ணி நீ இதான் எல்லாம் லீகல், இது சட்டம் விட்டுறது.
ஓ! லீகலா. ஓகே. கரெக்ட் புரியுது.
சரியா?
ஓகே.
இது மாதிரி தான் ப்ரொவிஷன் எல்லாம் பிஸ்னஸ்காரங்க இருக்கு.
ம். சரி, சரி.
ஆனா உனக்கு வந்து நீ சேலரி வாங்குவான், உனக்கு அதெல்லாம் ஒரு இடம் கிடையாது.
ம். <chuckles> சேலரி வாங்க.
சரியா? ஆனா இதுல தான் வந்து இப்போ பழைய ரெஜிம் புது ரெஜிம்னு ரெண்டு ரெஜிம் இருக்கு.
ம். ம். சரி. ஆ.
பழசுல வந்து பழைய ரெஜிம்ல வந்து சம்பளம் வாங்கினது சில டிடக்ஷன்ஸ் விட்டுருக்காங்க போனா போறதுன்னு.
ம். ம்.
இதோ இது பேர் செக்ஷன் 80Cன்னு ஒன்று இருக்கு.
ம்.
அது நீ 1.5 lakhs invest பண்ணியிருக்க பிபிஎஃப்ல, இபிஎஃப்ல, எல்ஐசியில், எக்ஸட்ல அப் டு 1.5 lakhs நீ காமிக்கலாம்.
ம். ம்.
அப்புறம் 80D health இன்சூரன்ஸ் கட்டுறல, அதுக்கு நீ டிடக்ஷன், ப்ரீமியம் கட்டுறல அது டிடக்ஷன் காமிக்கலாம்.
ம். ம். ஓகே. ம்.
அப்புறம் ஹோம் லோன் செக்ஷன் 24 இருக்கு. ஹோம் லோன்ல வந்து நீ அப் டு 2 lakhs நீ காமிக்கலாம்.
ம். சார் இதெல்லாம் ஓல்டு ரெஜிம்.
இன்ட்ரெஸ்ட் மாத்திரம்.
ஆ ஓகே.
இதெல்லாம் ஓல்டு ரெஜிம். அப்புறம் HRA house loan rent அலவன்ஸ்ன்பாங்க.
ஆ ஓகே, ஓகே. ம். ஆ okay.
நீ வீடு வாடகை கட்டுறல, அந்த வாடகை ஸ்லிப் நீ வந்து எல்லாம், ஆனால் எல்லாம் அந்த ஆதாரம் காமிக்கணும்.
ஆமா. அதுக்கு நம்ம காட்டலாம். ஆ அந்த ஆதாரத்தோட பில்லோட.
ஆமாம், எல்லா பில்லும் கொண்டு வரணும். அவன் லேண்ட்லார்ட் கிட்ட போய் சார் நீங்கள் பில்லு கொடுக்கணும்.
ம்.
அவன் ஏன் கொடுக்க மாட்டான்?
ஆமா. யார் இப்ப எனக்கு தெரிஞ்சு 90% யாருமே வாடகை பில்லு தர்றதில்ல.
ஆமாம், ஏன் அவன் தருவான்? ஏன்னா அவன் உடனே டேக்ஸ் கட்டணும்ல.
கரெக்ட்டு தான்.
அவன் சொன்னேன் நான் எப்படி தருவேன் அவன்கிட்ட? நான் உடனே ஆமாம், அதுக்கு நான் அவனுக்கு கணக்கு காமிச்சேன்னா நான் வந்து அவன் உடனே அவனோட பேன் நம்பரை போடணும்.
டாக்ஸ் கட்டணும்.
அதில் அவன் பேன் நம்பரை நீ இல்லை போட்டுருவ.
நம்ம பேன் நம்பர் போடணும். அதுல இப்ப புதுசா ஜிஎஸ்டி நம்பர் வேற போடணும்.
உடனே கவர்மெண்ட் போயிட்டு அவன் கிட்ட சொல்லுவான், நீங்கள் வாடகை வாங்குறீங்க, ஒரு 5 லட்சம் வாடகை வாங்குறீங்களே, எங்கே அங்கே டேக்ஸு, அதனால அவனே பில் தர மாட்டான்.
ஒரு 50,000 குடுங்க டாக்ஸ்.
ஸோ இதெல்லாம் பெரிய தலையெழுத்து. சரி, இது மாரிலாம் இருக்கு.
ம். Okay, okay.
இதெல்லாம் நீ வந்து எல்லா பில்லெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு உனக்கு என்னெல்லாம் செக்ஷன்ல நீ எலிஜிபிள்னு புரிஞ்சுட்டு ஒரு ஆடிட்டர் கிட்ட போய் உட்காரணும்.
ம். ம். அவரும் எனக்கு சொல்லுவாரு.
அவரெல்லாம் பார்ப்பாரு. சரியா? அப்புறம் சொல்லுவார், தம்பி கொஞ்சம் ஜோபியில போடுங்க.
அங்க குடுக்குறதுல பாதி என்கிட்ட குடு. அதானே?
ஆமாம், அவர் சொல்லுவார், உங்க டேக்ஸ் எல்லாம் போட்டுட்டு நீங்க ஒரு 5 lakhs tax கட்டணும், அப்புறம் என்னோட ஃபீஸ் ஒரு 20,000 நீங்கள் போட்டுருங்க.
ம். ஓகே.
ஸோ இப்படி தான் இருந்தது நிலைமை.
ம்.
அப்புறம் கவர்மெண்ட் சொல்லிட்டு, சரி இதெல்லாம் வேண்டாம், நாங்கள் என்ன சொல்றோம்னா புது ஒரு ரெஜிம் கொண்டு வந்திருக்கோம், நீயே ஃபைல் பண்ணலாம்.
ஓகே.
இது ஏன் கொண்டு வந்து இல்லை, ஃபர்ஸ்ட் நீ ஏன் இதை கொண்டு வந்தாங்கன்னு கேளு.
நீங்க கொஞ்சம் எனக்கு தெரியல ஏன் கொண்டு வந்தாங்க?
ஏன்னா நிறைய பேர்கிட்ட கேட்டாங்க, ஏன் நீங்க டேக்ஸ் கட்ட மாட்டேங்கிறீங்க?
ஓகே. ஏன்னா நாங்க ஒருத்தங்கிட்ட போய் நிக்கணும். அதனால நாங்க கட்டுறதில்ல.
உன்ன மாரி ஆளுங்க என்ன சொல்றாங்கன்னா, சார் நான் டேக்ஸ் கட்டுறதுக்கு ரெடி, அதாவது சிம்பிளா நீங்க ஏதோ ஒரு 10 ரூபாய் இங்க போனா நான் போட்டு போறேன் உண்டியில்.
ஆமா. ஆமா. அதாவது ஒரு ஜிபேவோ, ஃபோன்பேவோ காசு அனுப்புனா நான் அனுப்பிச்சுட போறோம்.
ஆமா ஆமா ஆமா, நம்ம கோவில் உண்டி மாரி ஒரு கவர்மெண்ட் உண்டி வைங்க, அதுல நம்ம போட்டு போயிட்டே இருக்கேன்.
ம். ஓகே.
நீங்க என்னன்னு சொல்றீங்கன்னா, நான் ஒரு ஆள்கிட்ட போகணும், நான் பில்லு எல்லாம் வச்சுக்கணும், வருஷம் பூரா நான் பில்லு எல்லாம் பத்திரமா வச்சுக்கணும், அவனுக்கு எல்லா ஆதாரத்தையும் காமிக்கணும்.
அவர்கிட்ட போவோம். அவர் எனக்கு அந்த பில்லு. அந்த பில்லு டேட் கரெக்ட்டா இருக்கணும்.
ஆமா ஆமா, அவன் அந்த அதெல்லாம் போட்டு ஒரு வாரம் பூரா பார்த்து கணக்கு போட்டு அவன் பின்னாடி நான் ஓடணும், சார் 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 போட்டிங்களா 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 நான் கேட்டுட்டே இருக்கணும், அவனை கெஞ்சணும் கொதறணும்.
அவன் காசு <chuckles> அவருக்கு தனியா காசு தரணும். புரியுது, புரியுது. ம்.
அதுக்கப்புறம் நான் வேதனைப்பட்டுட்டு உங்களுக்கு பணம் கொடுக்கணும், அவனுக்கு வேற பணம் கொடுக்கணும்.
அவனுக்கு பணம் குடுக்கணும். ம்.
ஐயா இந்த தலையத்தை வேண்டாம், நான் டாக்ஸ் கட்டாம இருக்கேன்.
ஆமா.
ஸோ என்ன கவர்மெண்ட் யோசிச்சாங்க, சரி நீ எப்படி தானே சொல்ற, நான் சிம்பிள் ஆக்கிடுறேன்.
போப்போறோம். ம். ம்.
சரியா?
நீயே கட்டுறேன்.
ஆமாம், ஒரு 5 ஸ்லாப் போடுறேன். 2.5 lakhs வரைக்கும் டேக்ஸ் கட்ட வேண்டாம்.
ம்.
இது பழைய ரெஜிமு, சரியா? இந்த பட்ஜெட்டுக்கு முன்னாடி போன new regime 2.5 to 5 lakhs 5% cut, 5 lakhs to 7.5 10.
பட்ஜெட்டுக்கு முன்னாடி 2 point. ம். ம். ம்.
அது இப்போ மாற்றிருக்காங்க.
இப்படி இப்ப இது மட்டும் மாத்திட்டாங்க.
இந்த ஸ்லாப் அலாட்மெண்ட் மட்டும் மாற்றிருக்காங்க.
ஆமா. அதோட காசோட மணி இது மட்டும் மாத்திட்டாங்க.
அது நம்ம அடுத்த வீடியோவில் பேசலாம், சரியா?
ம். ம்.
இந்த old new regime to new new regime என்ன மாற்றிருக்காங்கன்னு அது பேசலாம்.
okay. ஆ. ம்.
ஆனால் இது இப்போ என்ன ஆயிருக்குன்னா, இந்த நியூ ரெஜிம் போன ஓல்டு நியூ ரெஜிம்ல வந்து இவங்கெல்லாம் சிம்பிளிஃபை பண்ணிட்டாங்க.
ம். ம்.
ஸோ நீ பார்க்கலாம், உனக்கு வந்து முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி டிடக்ஷன் எக்ஸாம்ஷன்லாம் ஒன்றும் கிடையாது, சரியா?
ம். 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 ம்.
ஒரு ஸ்டாண்டர்ட் டேக்ஸ் ரேட்டு, அதை நான் க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணுவேன் உனக்கு எப்படி அலாட் ஆகணும், சரியா?
ம். சரி, ஓகே. ம்.
ஒரு ஒரு ஸ்லாபுக்கு ஒரு ஒரு ரேட்டு, நீ எந்த ஸ்லாப்ல விழுறியோ அந்த மாதிரி ரேட்டு உனக்கு டேக்ஸ் கட்டிங்.
ஓகே. ம்.
ஒரு 50,000 ரூபாய் உனக்கு டிடக்ஷன் விட்டாங்க, சரியா?
ம். ம். ஓகே.
நீ அப் டு 50,000 ருபீஸ் நீ வந்து டிடக்ஷன் எடுத்துக்கோ, டிஸ்கவுண்ட் எடுத்துக்கோ, சரியா?
ஆமா சார். ம்.
ஸோ நீ எனக்கு 100 ரூபாய் தரணும்ல, நீ வாயை தொடக்க முன்னாடி இந்தா நீ 50 ரூபாய் வச்சுக்கோ, அந்த 100 ரூபாயில நீ ஒரு 50 ரூபாய் வச்சுக்கோ, அந்த 50 ரூபாய் தான் எனக்கு கொடுங்கிறாங்க கவர்மெண்ட்.
ம். ம். ஆ. எனக்கு எனக்கு ஒரே ஒரு டவுட் இருக்கு சார். டிடக்ஷன் சொல்றீங்களா சார்? இது பிசினஸ் மேனுக்கா இல்ல எல்லாருக்குமே நார்மல் சேலரி ம்.
இது எல்லாருக்கும் அதில் சேலரி. ஆமாம், முன்னாடி வந்து உனக்கு ஏடிசி பிடிசின்லாம் இருந்ததுல நீ எல்லாத்துக்கும் ஆதாரம் வச்சிருந்ததுல ஹெச்ஆர் அதெல்லாம் நீ ஒன்றும் ஆதாரம் கொடுக்க வேண்டாம், சரியா?
ஆமா. அது ஓல்டு. ஆமா, ஆமா. ஓகே. ம்.
உனக்கு ஸ்டாண்டர்டாக ஒரு 50,000 கொடுத்துட்றேன் உனக்கு.
ஓகே. ஆ.
நீ எனக்கு 100 ரூபாய் தரணும்ல, நீ 50 ரூபாய் வச்சுக்கோடா, அட்லீஸ்ட் ஒரு 50 ரூபா தான் கொடு.
ரூ. 50 எடுத்துக்கிறேன். ம். அது அது ஆனா கட்டுன்றாங்க கவர்மெண்ட் அதுதான்.
கரெக்ட்.
நீ எனக்கு டாக்ஸ் கட்டுறதுக்காக நான் இவ்ளோ கொண்டு வரேன்னு.
ஸோ அப்போ கவர்மெண்ட் என்ன ஹோப் பண்றாங்கன்னா, ஆமாம், இப்போ கவர்மெண்ட் என்ன ஹோப் பண்றாங்கன்னா, இப்போ நிறைய ஜனங்க வந்து இப்போ சிம்பிளிஃபை பண்ணதுனால, நீயே செல்ஃப் அசஸ் பண்ணி ஆன்லைன் கட்டுறதுனால நிறைய பேர் கட்ட ஆரம்பிச்சுடுவாங்க.
புரியுது, புரியுது. ம். ம். ம்.
நம்ம வருமானம் ஏறும், நிறைய பேர் இன்னும் டேக்ஸ் கட்ட ஆரம்பிப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையில இருக்காங்க.
அப்போ கவர்மெண்ட்க்கு நெறைய வருமானம் வர ஆரம்பிச்சுரும். புரியுது, புரியுது. ம். நம்பிக்கை. அதானே எல்லாம்.
வாழ்க்கையே நம்பிக்கை இருந்தா நீ காலையில எழுந்துப்பேன்னு உனக்கு நம்பிக்கை இருந்து தானே தூங்குற ராத்திரி. நீ ராத்திரி தூங்கும் போது என்ன தெரியுமா நீ காலையில எழுந்துப்பேன்னு?
ஆமா சார். சார், சார் அப்படிலாம் சொல்லாதீங்க.
அப்படிலாம் சொல்லாதீங்க ஐயா ஐயா ஐயா, சரியா?
ம்.
அடுத்த வீடியோல நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், சரியா?
ஆ ஓகே சார்.
இந்த நியூ ரெஜிம்ல இப்போ கரெக்டா நம்ம ஃபைனான்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்க, உனக்கு டேக்ஸ் எப்படி வரும், உனக்கு 7 lakhs 5 lakhs 3 lakhs சேலரினா எப்படி உனக்கு டேக்ஸ் வரும், நம்ம அடுத்த வீடியோல பேசி கால்குலேஷனோட பார்க்கலாம், சரியா?
ம். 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 ஆ ஓகே சார். ம்.
இந்த வீடியோ பார்த்தது மிக்க நன்றி. டேக்ஸ்னா என்னன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஏன் கவர்மெண்ட் நம்ம டேக்ஸ் வாங்குறாங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இப்போ வந்து பிஸ்னஸ்காரங்க எப்படி பண்றாங்கன்னு அதை டீட்டெயிலாக பேசல, ஏன்னா நம்ம முக்கால்வாசி பிஸ்னஸ் பண்ணதில்லை, நம்ம எல்லாரும் சேலரி தான், அதுவும் கம்மி சேலரி தான் வாங்குறோம் நம்ம ஆடியன்ஸ்.
ஆமா சார்.
அதனால இந்த பழைய new tax regime old tax regime எதுக்கு இப்படி பிடிச்சாங்கன்னு அதையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம், அதுவும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து இந்த புது டேக்ஸ் ரெஜிமை எப்படி மாற்றிருக்காங்க, நம்ம இப்போ எப்படி டேக்ஸ் ஃபைல் பண்ணலான்னு ஒரு ஒரு வீடியோவாக எடுத்துன்னு போய் காமிக்கிறோம், சரிங்களா?
ம்.
இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்னெல்லாம் இன்னும் புரியாட்டா கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. அது என்னோட கார்த்தி படிப்பார், அவர் இன்ஸ்டாகிராம் ஹேண்டிலும் இருக்குது, அங்கேயும் அவரை பிடிக்கலாம். நீங்கள் அவரை பிடிச்சி கேளுங்க கேள்வியை, நாங்கள் உங்களுக்கு கட்டாயம் பதில் சொல்கிறோம் அடுத்த வீடியோ. பார்த்தது இந்த வீடியோ நன்றி. வேறு ஏதாவது இருக்கா கார்த்தி?
இல்ல சார். நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம்.
சரி, thank you, bye.
Bye.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும்.
என்னோடய Instagram ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.